வாழும் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். நான் வாழ்கிறேன், நீங்களும் வாழ்வீர்கள் என்று மொழிந்த இறைவா, நலம் நல்கும் விண்ணக தந்தையே, இரக்கமுள்ள இயேசுவே, விடுதலைக்கு விடுதலை தரும் ஆவியானவரே, எங்களை விடுவித்து காப்பவரே, உமது வெற்றியின் செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் எங்கள் தேசத்திற்காக உமது பாதம் வருகின்றோம். தேசத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று வாக்களித்த எங்கள் அன்பின் விண்ணக தந்தையே, எங்கள் இந்திய தேசத்தை நேசிக்கிறபடியால் உம்மை புகழ்கின்றோம். எங்கள் தேசத்திற்காக சிலுவையில் மரித்தபடியால் உம்மை போற்றுகின்றோம். எங்கள் நாட்டையும் உலக மக்களுக்காக நீர் சிந்திய உமது திரு இரத்தம் எல்லா மனிதர்கள் மீதும் ஊற்றப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. எல்லா மக்களையும் ஆளுகை செய்யும் ஆளும் பிரபுவே, நன்றி கூறுகின்றோம். நகரின் நல்வாழ்வை தேடுங்கள், அந்நகருக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். ஏனெனில் அதன் நல்வாழ்வில் தான் உங்கள் நல்வாழ்வும் அடங்கியிருக்கின்றது. எரேமியா 29:7 சொல்லப்பட்டது போல, நாட்டிற்கு அமைதி அருள்வேன், அச்சுறுத்துவோரின்றி படுத்துக்கொள்வீர்கள், வாள் உங்கள் நாட்டில் உலாவுவதில்லை என்ற வார்த்தைகளின்படி நீர் உண்டாக்கிய தேசத்தை ஆசீர்வதியும், உமது தெய்வீக சமாதானத்தால் நிரப்பும். அன்று ஸ்தேவான் கல்லெறிந்து கொலை செய்யப்பட்ட பின் எருசலேம் திருச்சபை பெரும் இன்னலுக்குள்ளானது. அதே வேளையில் சிதறிய மக்கள் சென்ற இடமெல்லாம் நற்செய்தியை அறிவித்தார்கள். பிலிப்பு நற்செய்தி அறிவித்ததால் ஏற்பட்ட அற்புத அடையாளம் கண்டு மக்களின் மனமாற்றத்தினால் பெரிய மகிழ்ச்சி உண்டானது போல நாங்களும் செயல்பட அழைக்கப்படுகின்றோம். நற்செய்தியில் வாழ்வு தரும் உணவு என்பது வார்த்தையையும் நற்கருணை என்ற ஆன்ம உணவை திருவிருந்தில் பங்கு பெறவும் நம்மை அழைக்கிறது. ஆண்டவரே, நீரே எங்களது கேடயமும் கவசமுமாய் புகலிடமுமாய் மறைவிடமுமாக இருந்து காப்பவரே, நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்கள் நம்பிக்கையாக, உரிமை சொத்தாக, ஒப்பற்ற செல்வமாக, விலையேற பெற்ற பொக்கிஷமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து காத்து வழிநடத்திட வேண்டும் என்று இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.